லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு குடும்பசிட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி மும்மித மும்மத பாடல் நேரத்துக்கான பாடலை குடும்பசிட்டியிலிருந்து தருகின்றேன். வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறிகொண்டு இன்று ஒரு அன்பு மேலோங்கும் நல்நாளும் அகிலத்தில் இன்புறு இன்புற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழவும் வாழ்த்திக்கொண்டு எனது தாயை பற்றி ஒரு பாடலை நானே இயற்றி தருகின்றேன். வணக்கம். என்றுமில்லாவாறு என் மனம் இசைந்தாட, என்றுமில்லாவாறு என் மனம் இசைந்தாட, ஏற்றம் தந்தவள் எந்தன் தாயே. கனிந்திடும் கருணையால் பல நாளும், கனிந்திடும் கருணையால் சுகமும் பல நாளும், கண்டு காசிலியன் சீராட்டி வைத்தவளே, கண்டு காசிலியன் என்னை சீராட்டி வைத்தவளே, என்றுமில்லாவாறு என் மனம் இசைந்தாட ஏற்றம் தந்தவள் எந்த தாயே ஈஸ்வரி. முன் செய்த தவ பயனோ ஆ முன் செய்த தவ பயனோ இப்பிறப்பில் யானும் கண்டேன். முன் செய்த தவ பயனோ இப்பிறப்பில் யானும் கண்டேன். எப்பிறப்பு வந்தாலும் என் தாயும் நீதானே, எப்பிறப்பு வந்தாலும் என் தாயும் நீதானே. வல்ல மை நீ தந்தி வரமாக காப்பவளே, வல்ல மை நீ தந்தி வரமாக காப்பவளே, இல்லாமை அகற்றியே இகமதில் வாழ வைப்பாய், இல்லாமை அகற்றியே இகமதில் வாழ வைப்பாய். பொல்லாமை நீங்கியும் புகழ் தந்து காப்பவளே, பொல்லாமை நீங்கியும் புகழ் தந்து காப்பவளே, நில்லாது ஓடும் முந்தன் கருணை எம்மா இங்கே, நில்லாது ஓடும் முந்தன் கருணை எம்மா இங்கே, என்றுமில்லா வாரி என் மனம் இசைந்தாட என்றுமில்லாவாரி என் மனம் இசைந்தாட ஏற்றம் தந்தவள் எந்தன் தாயே ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.